Bihar தலைநகர் பாட்னாவில் நதிகளால் பிரிக்கப்பட்ட கிழக்கு மற்றும் மேற்கு நகரங்களை இணைக்கும் வகையில் ஜேபி கங்கா எக்ஸ்பிரஸ் வே சாலை திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. நகரங்களில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பது இத்திட்டத்தின் நோக்கம். மூன்றாம் கட்டமாக மூன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் சாலை பணிகள் முடிந்து அதன் திறப்பு விழா நடந்தது. விழாவில் கலந்து கொண்ட முதல்வர் nitishkumar சாலை மேம்பாட்டு பணிகள் துறை ஐஏஎஸ் அதிகாரியை பார்த்து, நீங்க விரும்பினா உங்க காலில் கூட விழறேன், தயவு செய்து சாலை பணிகளை சீக்கிரம் முடிங்க என்று கைகளை கூப்பியபடி அதிகாரி காலை தொடப்போனார். அனைவர் முன்னிலையில் முதல்வர் நிதிஷின் இந்த செயலை பார்த்து ஐஏஎஸ் அதிகாரி அதிர்ந்து போய்விட்டார். சார், அப்படியெல்லாம் செய்யாதீங்க என்று சொல்லியபடியே அந்த அதிகாரி சில அடிகள் பின்வாங்கினார். நிதிஷ் இப்படி செய்வது முதல் முறை அல்ல. கடந்த வாரம் கூட நிலப்பிரச்சினைகளை விரிவான ஆய்வு செய்து தீர்க்க வலியுறுத்தி ஐஏஎஸ் ஒருவரின் காலை தொட முயன்றது பேசு பொருளானது. பீகார் முதல்வர் நிதிஷின் இந்த செயலை எதிர்க்கட்சியைச் சேர்ந்த தலைவர் தேஜஸ்வி யாதவ் விமர்சித்தார். ஆட்சி மீதான நம்பகத்தன்மை தொலைந்து ஆட்சியாளருக்கு தன்னம்பிக்கை இல்லாத போது கொள்கை, மனசாட்சி, கருத்துக்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அனைவரிடமும் தலைவணங்க வேண்டியதுதான். நாங்கள் பதவியை பற்றி கவலைப்படவில்லை, பதினான்கு கோடி பீகாரிகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்படுகிறோம். அரசு ஊழியர் ஒருவர் கூட முதல்வரின் பேச்சை கேட்பது இல்லை. அதனால்தான் பீகாரில் குற்றங்கள், ஊழல்கள் பெருகிவிட்டது என தேஜஸ்வி விமர்சித்தார்.